ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Mrs Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாருடைய ரொம்ப ஃபேவரட்டான masal vada recipe தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி செஞ்சாலுமே டீ கடையில் செய்கிற மாதிரி அதே டேஸ்ட்டோட அதே க்ரன்ச்சினஸோட வரலன்னு நிறையா பேர் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த சீக்ரெட் ரகசியத்தை இந்த வடையில் நான் செய்து காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான மசாலா வடை நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு அன்பான ரெக்வஸ்ட், நம்ம சேனல் Mrs. Tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சுக்கணும். நான் வந்து ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் ஊற வச்சு வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா ஊறினா தான் வந்து நம்ம வடை டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும், உள்ளார நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் ஒரு 5 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் இது கூட ஒரு 5 வரமிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாய், இது கூட ஒரு சின்ன சைஸ் துண்டு இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 10-15 பல் பூண்டு நல்லா தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். தோல் உரிக்காமே சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு முன்னாடி நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு முழு கடலைப்பருப்பு அரைக்காமல் எடுத்து வச்ச கடலைப்பருப்பை நம்ம மிக்சிங் பவுலில் எடுத்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம எந்த அளவுக்கு கடலைப்பருப்பு அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். நல்லா கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம். நான் வந்து 2 டைமாக அரைச்சிருக்கேன், ஒரு டைமாக அரைக்க முடியல, அதனால் நான் 2 டைமாக அரைச்சிருக்கேன். நான் சொல்கிற அளவு வந்து 200 கிராம் கடலைப்பருப்புக்கு கரெக்டாக இருக்கும். இதே போலவே நீங்கள் செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக மேலே நல்லா க்ரன்ச்சியாக உள்ளார நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம கடலைப்பருப்பை அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இது போல் நல்லா கையால் நல்லா நசுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மல்லித்தழை ஃப்ளேவர் பிடிச்சிருந்தா மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மசிச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது போல் கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது கூட நீங்கள் சோம்பு இருக்கு இல்லையா, அது சேர்த்தாலும் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். நான் இன்றைக்கி அதை சேர்க்கலை, நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. இது போல் நல்லா பிசைஞ்சிக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம அரைக்கும் போதும் தண்ணி சேர்க்கக்கூடாது. இது போல் கையில் எடுத்து இது போல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நம்ம உள்ளங்கையில் வச்சு அழுத்தி நம்ம வடையை போட்டுடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான மசாலா வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆயிலை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நான் ஹீட் பண்ணியிருக்கேன். இது போல் நம்ம இப்போ வடை போட்டதுக்கப்புறம் எவ்வளோ பபுள்ஸ் வருது பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா உள்ளார வரையில் வெந்து வரும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கனாக்கா மேலே உள்ளதெல்லாம் கருப்பாயிடும், உள்ளார வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் முழுகிற அளவுக்கு வடையை போட்டுக்கலாம். எவ்வளோ வடை போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் சின்ன சட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு 5 வடை போட்டிருக்கேன். இப்போ உடனே திருப்பி விடாமல் இது தானாகவே எலும்பி வரும். எலும்பி வந்ததுக்கப்புறம் இது போல் திருப்பி விடலாம். இது போல் திருப்பி திருப்பி விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையிலும் நல்லா வடையை பொரித்து எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு சேர்த்தாக்க நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நீங்கள் அதிக அளவு சேர்த்துடக்கூடாது. நான் எந்த அளவு சேர்த்துருக்கோனோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. 200 கிராமுக்கு ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவே கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பராக வடை ரெடியாக இருக்குது. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வடை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போலவே பாக்கி உள்ள மாவையும் நம்ம வடை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே போலவே நீங்கள் ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருமே கொடுங்க. அதுவும் ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்டீங்கன்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து 10 நிமிஷத்தில் நம்ம செய்து முடிச்சிடலாம். வடை வந்து கடலைப்பருப்பு வந்து ஊறுறதுக்கு தான் லேட் ஆகும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா வடையுமே போட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கடலைப்பருப்பு மசால் வடையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போலவே நான் சேர்த்துருக்கிற அளவுப்படி நீங்கள் சேர்த்து செய்து பாருங்கள். உங்களுக்கு செம்மையான டீ கடையில் செய்யக்கூடிய அதே மசாலா வடை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.